இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். தனுசு காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரம் தனுசு ராசியில முதல் நட்சத்திரமா வரும். இந்த அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். மூலத்தின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா கேது. தனுசு மூலத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குங்க? அதாவது ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காருங்க. இதனால் வரைக்கும் செவ்வாயினுடைய பார்வையை சனி வாங்கியிருந்தனால கொஞ்சம் குடும்பத்துல தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாக்குவாதங்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிலருக்கு கொடுத்திருக்கும். அதே மாதிரி வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்களை சற்று மிகைப்படுத்தி கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது பத்தாம் இடத்துல புதன் உச்சம் பெற்ற அமைப்புல சூரியனோட இந்த மாதம் வந்து சேர்ந்திருப்பார். மாதத்துடைய முதல் பகுதியில. இரண்டாவது பகுதியில ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு புதன் வந்து பயிற்சி ஆவாருங்க. குருவுடைய பார்வையில வருவாருங்க. சரிங்களா? அப்போ பத்தாம் இடத்துல இந்த சனி சூரியனுடைய சேர்க்கை அப்படின்றது தொடர்புகள் அப்படின்றது ஏற்படுறது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வேலை ரீதியாக நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக உண்டு பண்ணி கொடுக்கும். என்ன ஒண்ணு, கொஞ்சம் பணிச்சுமைகள் இருந்தாலும் கூட நீங்க யார் அப்படின்றத நீங்க நிரூபிப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. உங்க அதாவது நிறைய டாஸ்க் கொடுப்பாங்க. அந்த டாஸ்க்லாம் நீங்க வெற்றிகரமா செய்து முடித்து உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்தை வந்து நீங்க வந்து உறுதிப்படுத்திப்பீங்க, உயர்த்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு தெளிவா யோசிப்பீங்க, தெளிவா சிந்திப்பீங்க, நல்ல ஒரு புத்தி கூர்மை அப்படின்றது தற்போது உங்ககிட்ட வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புல உண்டு பண்ணி கொடுக்கும். வேலை ரீதியாக ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இந்த காலகட்டங்கள் ஏதாச்சும் வேலை மாற்றம் செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, அல்லது வந்து பாத்தீங்கன்னா வேலையில நான் ரொம்ப நாளா வந்து நான் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கேன் சார், ஆனா இங்க எனக்கான அங்கீகாரம் எதுவுமே எனக்கு கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அந்த அங்கீகாரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல மூலத்துடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா கேது தான். கேது இந்த மாதம் ராசிக்கு பாக்கியத்துல ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால தந்தையினுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணுங்க இந்த காலகட்டத்துல. ஏன்னா சூரியனும் பாத்தீங்கன்னா சனியுடைய பார்வையில வருவார். இரண்டாவது பகுதியில, அதாவது இந்த அக்டோபர் மாதத்துக்கு இரண்டாவது பகுதியில ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சூரியன் பலம் இழப்பார். ஒன்பதாம் இடத்துல கேது இருப்பார். சரிங்களா? எந்த ஒரு சுபகிரக தொடர்பும் சூரியனுக்கு இல்லாத காரணத்தால இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் தந்தையினுடைய ஆரோக்கியம் அல்லது தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை இது வந்து உண்டு பண்ணி கொடுக்குங்க. சரிங்களா? அதனால கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது, தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வர்க்கத்தினரிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறதை கொஞ்சம் நீங்க அதிகமா வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம்.
ரெண்டாவது, மூத்த அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் அவ்வப்போது வந்து விலகும். அதையும் கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி ராசிக்கு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் இந்த வாரத்துடைய இரண்டாவது பகுதியில பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல பலம் இழப்பாருங்க. சரிங்களா? அப்ப பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல லாபாதிபதி பலம் இழக்கும் போது அப்ப வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் இரண்டாவது பகுதியில கொஞ்சம் குறையும். முதல் பகுதியில நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். சரிங்களா? ஆனா இரண்டாவது பகுதியில கொஞ்சம் வருமா வரவை விட செலவுகள் தான் சற்று அதிகமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாருங்க. விரையாதிபதி பன்னெண்டாம் இடத்துல வலுக்கும் போது கொஞ்சம் செலவுகளை உண்டு பண்ணி கொடுப்பார். சுப செலவுகள், சுப விரயங்கள் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சேவிங்ஸை கொஞ்சம் பழக்கப்படுத்திக்கோங்க. ஏன்னா செலவுகள் அப்படின்றது கண்டிப்பா இருந்துட்டு தான் இருக்கும். அந்த செலவுகளை கொஞ்சம் நீங்க மிச்சப்படுத்தி முடிஞ்ச வரைக்கும் சிக்கனமா இருந்து கொஞ்சம் சேவிங், அதாவது எதிர்கால தேவைக்காக கொஞ்சம் பணத்தை சேர்த்து வைக்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி தூர இடங்களுக்கு பயணங்கள் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த நேரமானது இருக்குங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடம் வலுக்குது, மூன்றாம் அதிபதியும் நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் பயணங்கள் சற்று அதிகமாக இருக்கும். குறிப்பா இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். அப்ராட் சம்பந்தப்பட்ட அப்ராட்ல ஏதாச்சும் நீங்க வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஏதாச்சும் படிக்கிறதுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது இந்த காலகட்டங்கள் உறுதியாக உங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ரெண்டாவது, புதனும் செவ்வாயும் இரண்டாவது பகுதியில குருவினுடைய பார்வையில வருவாங்க. அதாவது அக்டோபர் மாதத்திலே கடைசி பகுதியில சொல்றேன். சரிங்களா? அப்போ அதாவது எட்டாம் இடத்துல குரு உச்சம் பெற்றிருப்பார். அதிசார கதியில பயிற்சியாகி பன்னெண்டாம் இடத்தை பார்த்து வலுப்படுறதுனால மறைமுக வழியில, அதாவது சைடு இன்கம்னு சொல்லலாம், மறைமுகமான வழியில இன்கம்னு சொல்லலாம். சரி, அது கண்டிப்பா கிடைக்கும். குறிப்பா இந்த ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு வருமானத்தை மிகைப்படுத்தி கொடுக்குங்க. இரண்டாவதா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியிடங்கள்ல இருந்து வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். கொடுத்த காசு இன்னும் வசூலாகாம இருக்கு, ரொம்ப நாளா ஒரு காசை கொடுத்து வச்சிருக்கேன் சார், ஒருத்தர்கிட்ட நம்பி கொடுத்தேன் ஆனா இன்னும் வரல அப்படின்றவங்களுக்கு அந்த அந்த காசு வந்து இப்போதைக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே போல நான் திரும்பவும் சொல்றது என்னன்னா, இரண்டா இந்த மாசிய செகண்ட் ஹாஃப்ல பொறுத்த வரைக்கும் சூரியன் பலம் இழக்கிறார், சுக்கிரனும் பலம் இழக்கிறார். உங்க லக்னாதிபதி ராசின்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் உச்ச பலத்தை அடையறதுனால குரு பகவான் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பாக உண்டு, பொருளாதார முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஆனா சுக்கிரனும் சூரியனும் பலம் இழக்கிறதுனால கொஞ்சம் வந்து வர விட செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. சில பேருக்கு இந்த காலகட்டத்துல இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் குடும்ப வாழ்க்கையிலையும் வந்து விலகும். அதையும் கொஞ்சம் நீங்க பாத்துக்கிறது சிறப்பா இருக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.